அப்படியே திரும்புங்க.
அண்ணா, ஒரு நிமிஷம். லட்சோ லட்சோ
அப்படியே பாருங்க. அண்ணா, இங்க பாருங்க.
போப்பா போடப்பா. பந்தல் விழா இது நல்லா இருக்கு டைலாக். பந்தல் வண்டி ஓட்டுறா. அண்ணா இங்க பாருங்க, புடிங்க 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 சால்வை.
நான் நான் நான்
லட்சோ அப்படியே நில்லுங்க.
போன வெளியில
பகுதி பகுதி அப்படியே நில்லுங்க. இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க. சரிண்ணா, ஓகே, நன்றிண்ணா. அண்ணா அண்ணா, இங்க பாருங்க.
அப்புறம்
அண்ணா அண்ணா அண்ணா
எடுத்துட்டு போய்க்கிறேண்ணா. நீங்க அதுக்கப்புறம் கொடுங்கண்ணா, நான் எடுத்துட்டு போய்க்கிறேன்.
அப்படி போங்க, அப்படி போங்க.
அண்ணா, எம்எல்ஏ யாருமே தெரிய மாட்டாங்கண்ணா. இப்படி நின்னீங்கன்னா நான் யாருக்குண்ணா எடுக்கிறது?
அண்ணா கொடுங்கண்ணா. கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் பின்னாடி.
எனக்கு என்ன தேவையோ அதை நான் எடுத்துக்கிறேன்.
அண்ணா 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 இங்க பாருங்க.
எல்லாம் கொஞ்சம் பின்னாடி போங்க.
லட்சுமணன் லட்சுமணன் தெரியல.